அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல கனவா ரோஸ்ட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். கனவா ரோஸ்ட் செய்ய தேவையான பொருட்கள்: கனவா 200 கிராம், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலை சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, mutton masala 1.5 table spoon, garam masala 2 teaspoon, எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ நான் கனவாவை சுத்தம் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நான் ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு மண் சட்டி காஞ்சதும் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் வெங்காயம், சோம்பு இது ரெண்டையும் போட்டு நல்லா தாளிக்கிறேன். சோம்பு நம்ம இங்கே சேர்க்கறதுனால இந்த கனவா ரோஸ்ட்டுக்கு இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும், வாசமாகவும் இருக்கும் கனவா ரோஸ்ட். இப்போ நான் இந்த தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா இதோட கிளறி விடுறேன். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வேகட்டும். இது வெந்த பிறகு உப்பு ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை இதோட சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நான் கழுவி வச்சிருக்கிற கணவாயை இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுறேன். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதோடு சேர்த்து கணவாயை மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரட்டும். இது ஒரு அரைப்பதம் வெந்து வந்த உடனே நான் எடுத்து வச்சிருக்கிற கறி மசாலா இதோட சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுறேன். அதுக்கப்புறம் கரம் மசாலாவை எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு இது நல்லா வேகட்டும். இப்போ கனவா மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரட்டும். வெந்து வரும்போதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்கிருங்க. இப்போ நமக்கு கனவா ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த கனவா ரோஸ்ட் ஒயிட் ரைஸ் சப்பாத்திக்கு நல்ல காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.